நாம் அனைவரும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடுமையாக உழைத்து உணர்வோடு கழகப்பணி செய்து இந்த விடியா திமுக ஆட்சியை 2026 ஓட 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 விரட்டுவோம். என்ன இதெல்லாம் பேசுறான் திமுக பேசுறான், அவனுக்கு பயம் வந்துச்சு. இங்க வாங்கடா, இங்க பாரு, உளுந்து பாரு, இங்க பாரு, உளுந்து பாரு, இப்படி தோற்கின் எப்படி வெல்லும்? என்னடா இது, எடப்பாடிய பார்த்தா ஏதோ நினைச்சிட்டு இருந்தோம், நீ எங்க போனாலும் எடப்பாடி இருக்குது, இன்னைக்கு நம்ம பப்பு விவாதம் சொல்லி அவன் நேத்தெல்லாம் வாய்க்கு வந்து பேசுறான். என்ன பேசுன்னு தெரியல. மக்கள் முடிவு கட்டி விட்டார்கள், ஆட்சி மாற்ற வேண்டும். அவன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அவன் என்ன செய்யறான்னு தெரியல. கள்ளக்குறிச்சி மாவட்டம் குடிசல் ஆகிட்டான். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நம்பர் 1 மாவட்டம் கொண்டு வருவதற்கு திட்டங்களை கொண்டு வந்தவர் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள். உளுந்தூர்பேட்டைக்கு சொல்லணுமா? எத்தனை திட்டம்பா, எத்தனை சாதனைகள்பா. 10 ஆண்டுகள் முன்னே மேல்நிலை பள்ளி 5 மேல்நிலை பள்ளி தான் இருந்தது. இன்னைக்கு 21 மேல்நிலை பள்ளி கொண்டு வந்திருக்கோம். 21 மேல்நிலை பள்ளி. ஆரம்ப சுகாதாரம் மூணே மூணு இருந்தது. ஒரே ஆண்டுல 5 ஆரம்ப சுகாதாரம் கொடுத்து உளுந்தூர்பேட்டை தொகுதியை காத்தவர் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அதே போல கள்ளக்குறிச்சியில் ஒரு பஸ் ஸ்டாண்டு அவசர அவசரமா இந்த அடிக்கல் நாட்டுறானப்பா, அவசர அவசரம் அடிக்கல் நாட்டுறான். ஏன்னா நாட்டின்னு கேட்டா எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டா சேர்ந்து ஒரு பெரிய கூட்டு நடந்துட்டு இருக்கு. அதே எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்த உடனே பெரிய விசாரணை கமிஷன் வச்சு திமுக செய்யற தில்லுமுல்லெல்லாம் இங்க எடுத்து சொல்லி தக்க பாடத்தை புகட்டுவார். நீங்கள் வருகின்ற 2026 நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அருமை எடப்பாடி அவர்கள் திருக்கரத்தை வலுப்படுத்துவீர்களா? வலுப்படுத்துவீர்களா? எல்லாரும் ஒரே கை தட்டணும், எல்லாரும் கை தட்டணும். அண்ணன் அவருக்கு பணிவான வணக்கம். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு நிர்வாகியும் உங்களை 2026 அங்கு அரியணை ஏறுவர வரை எங்களுக்கு ஓய்வில்லை, உறக்கமில்லை.
எங்கள் உடம்பிலே ஓடுகிற ஒவ்வொரு நாடி ரத்த துடிப்பும் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார், இந்த மூன்று தெய்வங்களுடைய நாடி நரம்புகள் எல்லாம் இந்த மூன்று தெய்வங்களுடைய ரத்தங்கள் உடம்பிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு தொண்டர் இந்த ரத்தங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாம் எதற்கும் அஞ்ச வேண்டாம். ஒரு குடும்பம் நடத்த சொன்னால் இன்னொரு நம்பி குடும்பம் நடத்த மாட்டோம். நம்ம நம்பிதான் நம்ம குடும்பம் நடத்துவோம். ஆகவே நாம் யாரையும் நம்பாமல் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அருமை எடப்பாடி அவர்களின் கட்டுந்தான் நாம் நம்பி நம்முடைய கட்சியை அடிமட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் உணர்வுபூர்வமாக, என்ன பூர்வமாக, உணர்வுபூர்வமாக விசுவாசத்தோடு தலைமையின் மீதும் கட்சியின் மீதும் விசுவாசத்தோடு நம்முடைய பணியை முழுமையாக அர்ப்பணித்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க 5 தொகுதியிலும் அண்ணா திமுக வேட்பாளரை எங்க அண்ணன் யாரை அறிவித்தாலும் அந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வோம் என்று இந்த நேரத்திலே நாம் அனைவரும் உறுதி ஏற்றுக் கொள்ள வேண்டும். ஏற்றுக்கோமா? எல்லாரும் கை தூக்கு, எல்லாரும் கை தூக்கு. மிக்க நன்றி, சந்தோஷம். மகளிர் வந்திருக்கீங்க. 1526 பூத்துலயும் ஒரு பூத்துக்கு 3 பேர். இங்க 1600 மகளிர் வந்திருக்கீங்க. ஒரு பூத்துக்கு 3 மகளிர். தயவு கூர்ந்து நீங்க யாரா பேசுவீங்களா? மகளிர் பேசுறீங்களா? பேசுறீங்களா? மகளிர் கை தூக்கு பாப்போம். மகளிர்லாம், மகளிர் கை தூக்கு. பூத் கமிட்டில போட்ட மகளிர் கை தூக்கு. கை தூக்கு, கை தூக்கு. எல்லாரும் ஒரு பூத்துல 9 பேர்ல 3 மகளிர், 2 ஐடி, மீதி கழகத்தை சார்ந்தவங்க. இந்த 9 பேரும் கிளை கழக செயலாளர், ஒவ்வொரு கிளையில் இருக்கிற கிளை கழக செயலாளர் சேர்ந்து இருவரும் இரட்டை குழாய் துப்பாக்கி போன்று கிளையில் இருக்கிற 9 பேர், பூத்துல அண்ணன் போன்ற 9 பேர், இந்த 18 பேரும் சேர்ந்து இரட்டை குழாய் துப்பாக்கி போன்று ஆளுகின்ற திமுகவை ஒவ்வொரு பூத்திலும் கழக பொதுச் செயலாளர் இடுகின்ற ஆணையை ஏற்று நாம் பணி செய்து 20 பேரும் ஆளுக்கு 25 வாக்கு. எத்தனை வாக்கு? ஒரு ஆளுக்கு 25 வாக்கு. 20 பேருக்கும் 500 ஓட்டு வாங்கினா போதும். எத்தனை ஓட்டு? ஒரு பூத்துக்கு இதுல 9, கிளையில 9, 18 பேர். மீதி ஒன்றிய இடைத்தலை போட்டிருக்கோம். 20 பேரும் சேர்ந்து ஆளுக்கு 25 ஓட்டு. 5 குடும்பம், ஒரு குடும்பத்துக்கு 5 ஓட்டு, 20 குடும்பத்துக்கும் 20 25 500 ஓட்டு 20 பேர் வாங்கினா போதும். வாங்கலாமா? வாங்குமா? யார் தயவும் தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் எங்கள் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆவதற்கு நாங்கள் இது சபதம் ஏற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொருவரும் நாங்கள் எங்களை சார்ந்த 5 குடும்பத்தின் வாக்கு 25 ஓட்ட நாங்க 2026 தேர்தலில் இரட்டை இலைக்கு போடுவோம். போடுவோமா? செய்வோமா? இதை சபதம் ஏற்றால் போதும். நாம யார் தெய்வம் இல்லாமல் தனித்து நின்றாலும் அண்ணா திமுக அமோக வெற்றி பெற்று எங்க அண்ணன் அவர்கள் ஜெயின்ஜார்ஜ் கோட்டையிலே ஏறுவதற்கு எந்த தடையும் வராது. எங்கள் அண்ணன் தலைமையிலே தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்க அண்ணனுடைய அண்ணா திமுக தலைமைதான் ஆட்சி அமையுமே தவிர எந்த ஒரு பேச்சுக்கும் இடமில்லை. ஆகவே எங்கள் இயக்கம் என்பது இருவரும் தலைவர்கள் உருவாக்கிய இயக்கம். மூன்றாம் தலைவராக பொறுப்பேற்ற அண்ணன் அவர்கள் கட்சியை, தொண்டனை, இருவரும் தலைவர்கள் எப்படி தொண்டனை காப்பாற்றினாரோ அதே போல் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் உங்களை, உங்கள் குடும்பத்தை அனைத்தையும் அண்ணன் பார்த்துக் கொள்வார்.
உங்கள் குடும்பம் மட்டும்தான் அவருக்கு. யாருக்கு? நம்ம குடும்பம் மட்டும்தான் பொதுச் செயலாளருக்கு. நாம் அனைவரும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடுமையாக உழைத்து உணர்வோடு கழகப்பணி செய்து இந்த விடியா திமுக ஆட்சியை 2026 ஓட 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 விரட்டுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு என்ன இதெல்லாம் பேசுறான், திமுக பேசுறான், அவனுக்கு பயம் வந்துச்சு. இங்க வாங்கடா, இங்க பாரு, உளுந்து மட்டை பாரு, இங்க பாரு, உளுந்து மட்டை பாரு, இப்படி தோற்கின் எப்படி வெல்லும்? இங்க பாரு, எங்கள் விவசாயி பச்சை விவசாயி, போலி விவசாயி அல்ல, பச்சை விவசாயி. எங்கள் அண்ணன் விவசாயி மகன், தூய விவசாயி மகன், பச்சை துண்டுக்கு உரிமையானவர், பச்சை துண்டுக்கு உரிமையானவர். அவர்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராகணும். போலிக்கு இடமில்லை. எல்லாம் பேசுறான், இப்பயே ஆரம்பிச்சிட்டான். என்ன பேசுறதுன்னு தெரியல, அவனுக்கு பயம் ஏற்பட்டுச்சு. என்னடா இது, எடப்பாடிய பார்த்தா ஏதோ நினைச்சிட்டு இருந்தோம், நீ எங்க போனாலும் எடப்பாடி இருக்குது, இன்னைக்கு நம்ம பப்பு விவாதத்துக்குன்னு சொல்லி அவன் நேத்தெல்லாம் வாய்க்கு வந்து பேசுறான். என்ன பேசுன்னு தெரியல. மக்கள் முடிவு கட்டி விட்டார்கள். ஆட்சி மாற்ற வேண்டும், ஆட்சி மாற்ற வேண்டும், மீண்டும் எடப்பாடியார் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வேண்டும் என்று ஒட்டுமொத்த பொதுமக்களும் வியாபாரிகளும் தொழிலாளர்களும் அனைத்து சமுதாயமும் ஏற்றுக்கொண்டு எப்பொழுது தேர்தல் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மதத்தின் பேரிலே ஏதாவது பேசி மாற்றி விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். எங்கள் பொதுச்செயலாளர் பொறுத்தமட்டில் எம்மதமும் சம்மதம், ஒன்றே குலம் ஒருவருடைய தேவன். இந்துவாக இருந்தாலும் முஸ்லிமாக இருந்தாலும் கிறிஸ்துவா இருந்தாலும் எல்லோரும் சகோதர சகோதரிகள். எங்கள் பொதுச் செயலாளருக்கு அண்ணா திமுகவுக்கு மதம் கிடையாது, எல்லா மதமும் ஒரே மதம் தான் என்ற குறிக்கோளோடு இருக்கிற எங்கள் இயக்கம் திராவிட இயக்கம் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்டு எம்ஜிஆர் அவர்களால் துவக்கப்பட்டு என் தாய் அவர்களால் வளர்க்கப்பட்டு இந்த முப்பெரும் தலைவரோடு எங்கள் எடப்பாடி அவர்கள் இன்றைய தினம் தலைவருடைய வழியிலே தமிழ்நாட்டை அதிமுகவை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே நீ எதை பேசினாலும் எதை சொன்னாலும் சிவனங்காத சங்கம் மீது அர்த்தம். யாருக்கும் கேட்காது. போடா போடா பேசி போ. எப்ப தேர்தல் வரும், எடப்பா எப்படி எடப்பாடி வருவார் என்று மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டு நிலவரம். ஆகவே நாம் திமுக பேசி நேரத்தை கழிக்காம அவன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அவன் என்ன செய்யறான்னு தெரியல. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை குடிசை ஆகிட்டான். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நம்பர் 1 மாவட்டம் கொண்டு வருவதற்கு திட்டங்களை கொண்டு வந்தவர் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள். உளுந்தூர்பேட்டைக்கு சொல்லணுமா? எத்தனை திட்டம்பா, எத்தனை சாதனைகள்பா. 10 ஆண்டுகள் முன்னே மேல்நிலை பள்ளி 5 மேல்நிலை பள்ளி தான் இருந்தது. இன்னைக்கு 21 மேல்நிலை பள்ளி கொண்டு வந்திருக்கோம். 21 மேல்நிலை பள்ளி. ஆரம்ப சுகாதாரம் 3 3 இருந்தது. ஒரே ஆண்டுல 5 ஆரம்ப சுகாதாரம் கொடுத்து உளுந்தூர்பேட்டை தொகுதியை காத்தவர் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள். குடிமராமத்து திட்டம், ஏரிகள் புனரமைப்பு, நெடுஞ்சாலைத்துறை மூலமாக கள்ளக்குறிச்சி மாவட்ட எல்லா சாலைகளும் தரமான சாலையை போட்டு கொடுத்த ஆட்சி எங்க அண்ணா ஆட்சி காலத்து தான். இன்னைக்கு ஒருத்தர் பேசுறாரு, எங்க ஆட்சியில பேசுறாரு. அப்படிங்களா? கவலைப்படாத, கவலைப்படாத, விடு, பார்த்துவார் அண்ணன், அண்ணன் பார்த்துவார். 2026ல எல்லா ரோடும் போட்டோம். நீங்க எதுவும் செய்யல, ஏமாத்திட்டு இருக்கான். அதே போல கள்ளக்குறிச்சியில ஒரு பஸ் ஸ்டாண்டு அவசர அவசரமா இந்த அடிக்கல் நாட்டுறானப்பா, அவசர அவசரமா அடிக்கல் நாட்டுறான். ஏடா நாட்டின்னு கேட்டா எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டா சேர்ந்து ஒரு பெரிய கூட்டுக்கொலை நடந்துட்டு இருக்கு. அதே எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்த உடனே பெரிய விசாரணை கமிஷன் வச்சு திமுக செய்யற தில்லுமுல்லெல்லாம் இங்க எடுத்து சொல்லி தக்க பாடத்தை புகட்டுவார். ஆகவே நேரம் இல்ல, அண்ணன் பேசணும். ஆகவே வந்திருக்கிற பாக நிர்வாகிகள் எல்லோரும் அமைதியா உட்கார்ந்து அண்ணன் பேசி முடிக்கிற வரைக்கும் உட்கார்ந்து எல்லாம் பேசி முடிச்ச பிறகு உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்க இடத்து தேடி பரிசு பொருள் அண்ணன் கையால் கொடுப்போம். எல்லாம் வாங்கிட்டு போனோம். ஓகேவா?